கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, கல்யாணம் ஆகிறது முக்கியம் இல்லை, அந்த கரெக்டான டைமில் குழந்தை பிறந்துடணும். அப்படி குழந்தை பிறக்கலைன்னா 4 விஷயம் குடும்பத்தில் நடக்கும். ஒன்று, அந்த சர்ச்சுக்கு போகிற பாஸ்டர் ரொம்ப பாவம். அந்த பாஸ்டரை விட அந்த வீட்டுக்காரர் ரொம்ப பாவம். 2 பேருடைய அப்பா அம்மா பாவம். இதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி ஒரு சின்ன பிள்ளை பண்ணும் பாரு நம்மள, நம்ம இந்த மாதம் இந்த மாதம் வரல போ, எனக்கு குழந்தை வரல. நீங்கள் இந்த குழந்தைய சமாதானம் பண்ணலாம், இந்த குழந்தைய சமாதானம் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த குழந்தைய நான் தூக்கி சமாதானம் பண்ணிடுவேன், இந்த குழந்தைய பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆண்டவருடைய பெரிய கிருபையில் கர்த்தர் போன வருஷம் ஜெபித்தோம், ஒரு பெரிய மரணக்கட்டிலிருந்து கர்த்தர் பிள்ளையை தூக்கி எடுத்தார். ஆல்மோஸ்ட் டெட், முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். நல்லா முடிஞ்சிச்சு, இவ்வளோ பெரிய பிள்ளையாகி மரணத்துக்குள்ளே போயிட்டாலே நினச்சேன். கர்த்தரோ அவளை பாதுகாத்து கர்த்தர் நல்ல குழந்தையை கொடுத்தார். நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. நாங்கள் 2011ஆம் ஆண்டு தாவீதின் கூடார ஊழியத்துக்கு நான் வந்தேன். வரும்பொழுது சில பிசாசு கிரியையினால நான் வந்தேன். கை கால் விளங்காம நடக்க முடியாத சூழ்நிலையில நான் இங்கே வந்தேன். வரும்பொழுது ரொம்ப என்னால் முடியாது, நான் உயிரே போயிடுச்சு, அவ்வளோதான் என் வாழ்க்கை, இதோட கை கால் விளங்காம ஒரு முடச்சியாக தான் நான் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் தேவன் இந்த இடத்துக்கு என்னை அழைத்து கொண்டு வந்தாங்க. அண்ணன் செஞ்ச ட்ரீட்மெண்ட்டை இது வரைக்கும் நான் மறக்கவே இல்லை, இனியும் மறக்கவும் முடியாது. அவ்வளோ அளவுக்கு நான் அப்படிப்பட்ட ஒரு ட்ரீட்மெண்ட்டை என் வாழ்க்கையில் நான் நினச்சி கூட பார்க்கல. ஜபமும் செஞ்சாங்க. பிசாசு கட்டிலிருந்து எனக்கு தேவன் மூலியமாக எனக்கு விடுதலை கொடுத்தாங்க. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அது மட்டும் இல்லாமல் 2012ஆம் ஆண்டில் நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு சொந்த வீட்டை வாங்குறதுக்கு தேவன் கிருபை செஞ்சாங்க. அண்ணன் அபிஷேகத்தில் நிரம்பி ஜெபிக்கும் பொழுது என் கணவருடைய தலையில் கை வச்சு சொன்ன வார்த்தை, இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார நீங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்லி டிசம்பர் மாதம் வரைக்கும் வந்தாச்சு. இன்னும் கொஞ்ச நாளில் புது வருஷம் ஆரம்பிக்க போகுது. ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளலை. அப்போ நான் ஏசப்பா கிட்ட கேட்டேன். ஐயா சொன்னாங்க இந்த வருஷம் முடியறதுக்குள்ளார ஆசீர்வாதம் கிடைக்கும்னு சொல்லி. ஆனால் டிசம்பரே முடிய போகுது, ஆனால் எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் சற்றும் அவிசுவாசமாக இல்லாமல் நான் ஜெபத்தில் தரித்திருந்தேன். தேவன் பெரிய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் செஞ்சாங்க. அந்த 2012ஆம் ஆண்டு முடியறதுக்குள்ளார எனக்கு ஒரு நல்ல வீட்டை, அழகான வீட்டை நான் வாங்கக்கூடிய சூழ்நிலை எனக்கு உண்டாக்கி, அதற்கு தேவையான கையின் பிரயாசத்தை எனக்கு சந்தித்து அண்ணன் மூலியமாகவே பிரதிஷ்டை செய்யும்படியாகவும் தேவன் கிருபை செஞ்சாங்க. அதற்காக கர்த்தருக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறேன். அது மாத்திரம் இல்லை, நான் சபைக்கு வரும்பொழுதெல்லாம் வெறுமையாக வருவேன். ஒவ்வொரு வருஷமும் வெறுமையாக வருவேன். ஸ்திரீயே நீ கட்டவிழ்க்கப்பட்டாய் அந்த கூட்டத்தில் நான் கலந்துக்கும் போதெல்லாம் அண்ணன் என்னை முன்னாடி கூப்பிட்டு வச்சு வயிற்றுல கை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. சாப்பாடும் கொடுத்தாங்க. அண்ணங்கிட்ட ஒவ்வொரு நாளும் போய் எனக்கு ஆப்பிள் ஜெபம் பண்ணித்தாங்க, சாப்பாடு ஜெபம் பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே வரும்போதெல்லாம் அவரை ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனால் அது எனக்கு நல்லாவே தெரியும். அண்ணா சொன்னாங்க, உனக்கு கண்டிப்பாக குழந்தை இருக்குமா, நீ ஜெபம் பண்ணிக்கிட்டே இரு, ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் கிடைக்கும், எழுந்து போ, அழாத, எழுந்து போ அப்படின்லாம் ரொம்ப சிம்பிளாக சொல்லி அனுப்புவாங்க. அப்போல்லாம் அண்ணனை நான் மனசுக்குள்ளவே திட்டி இருக்கேன். ஒவ்வொரு நாளும் நான் வரும்போதெல்லாம் என்னை எப்போ பார்த்தாலும் ஜெபம் பண்ணலாமா, கிடைக்கும், குழந்தை வரும், அதெல்லாம் ஒன்றாகாது, குழந்தைய கடவுள் தருவாங்க இப்படி சொல்கிறாரு. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் எனக்கு அந்த கிஃப்ட் எனக்கு கிடைக்கல ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நாளும் வெறுமையாகவே நான் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ஜபத்துக்கு வந்துட்டு போகும்பொழுது எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. தலையோட ஸ்கல்லு உடஞ்சி உள்ளார இருக்கிற பிரைன் அதிலிருந்து ரத்தம் லீக் ஆக ஆரம்பிச்சது. 24 மணி நேரத்தில் எனக்கு டைம் கொடுத்தாங்க. என்னோட டைமே 24 ஹவர்ஸ் தான். அதுக்குள்ளேயே ஏதாவது ஒன்று நடக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் நான் வேற எங்கேயாவது பீச்சுக்கோ பார்க்குக்கோ என் கணவரோட போயிருந்தா கண்டிப்பாக நான் இந்த இடத்துல நான் உங்கள் மத்தியில் இருந்திருக்க முடியாது. நான் கண்டிப்பாக மரித்து போயிருப்பேன். நான்சிங்கிற அந்த பேரே இல்லாமல் போயிருக்கோம். ஆனால் நான் இங்கே ஜபத்துக்கு வந்துட்டு போனதுனால தேவன் எனக்கு என் உயிரை திரும்ப கொடுத்தாங்க. அது மாத்திரம் இல்லை, டாக்டர் சொன்ன வார்த்தை, உன்னை யாருன்னு தெரியுதாம்மா, உனக்கு யாருன்னு தெரியுதா, உன் பேர் என்னன்னு தெரியுதா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டாங்க. ஏன்னா என்னுடைய பிரெயினில் அடிபட்டு எனக்கு சுயநினைவே இல்லாமல் இருந்துச்சு. எல்லாருமே நினச்சிட்டாங்க எனக்கு ஒரு அந்த கோமால இருந்த மாதிரி எல்லாத்தையும் நான் மறந்துட்டு இருப்பேன் அப்படின்னு நினச்சாங்க. ஆனாலும் தேவன் எனக்கு சிறு வயது முதல் 5வது படிக்கும் பொழுது ஹிந்தி ரைம்ஸ் முதல் கொண்டு எனக்கு ஞாபகத்தில் தேவன் வைத்திருக்கிறாங்க. அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய அந்த மரண கட்டிலிருந்து தேவன் எனக்கு விடுதலை கொடுத்தாங்க. அண்ணன் நேர்லயே வந்து எனக்கு கடைசியாக அண்ணனோட முகத்தை பார்த்து தான் நான் கண்ணை மூடி உள்ளார ஐசியூக்கு போனேன். அது மட்டும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. என் ஸ்ட்ரக்சரில் கூட்டிக்கிட்டு போகும்பொழுது அண்ணன் என் கை பிடிச்சிட்டு வந்ததை நான் பார்த்தேன். அவரோட ஃபேஸை நான் பார்த்து அவரோட சிரிச்சுட்டு நான் கண்ணை மூடுனது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதோட ஐசியூவில் கண்ணை திறந்து பார்க்கும் பொழுது எல்லாருமே அழுதுகிட்டு இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு எந்த ஒரு வலியும் இல்லாமல் இருந்துச்சு. நான் எந்த இடத்துல இருக்கிறேன்னு எனக்கு தெரியலை. எல்லா டாக்டர்ஸும் அம்மா நீ எங்கே இருக்கிறேன்னு தெரியுதா, நீ யாருன்னு தெரியுதா அப்படின்னாங்க. நான் யாருன்னு எனக்கு தெரியுது, நீங்கள் யாருன்னு தான் எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னேன். அப்போதான் சொன்னாங்க, உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, தலையில பலமா அடிபட்டு இருக்கு, உன் பேர் என்னம்மா அப்படின்லாம் கேட்டாங்க. நான் எல்லாத்தையும் அவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன். எனக்கு வந்து சுய நினைவை நீ தேவன் எனக்கு கொடுத்தாங்க. எதையும் நான் மறந்து போகாம மென்டல் ஸ்டேஜ் ஆகும்லாம் நினைச்சாங்க. ஆனா எல்லா காரியங்களையும் தேவன் மாற்றி போட்டாங்க. அது எதனாலனா நான் ஜெபத்துக்கு வந்துட்டு போனதுனால மாத்திரம்தான். நான் வேற எங்க போயிருந்தாலும் மரணத்துக்குள்ளாக தான் இருந்திருப்பேன். அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி ஒரு விஷயம் நன்றி செலுத்துகிறேன். இன்னொரு காரியம், 2009ஆம் ஆண்டு எனக்கு திருமணமானது. திருமணமாகி இந்த வருஷத்தோட 9வது வருஷம். 8 வருஷமும் குழந்தை இல்லாம நான் பட்ட அசிங்கம், அவமானம், நிந்தனை, போராட்டம் ரொம்பவே அதிகம். என்னுடைய குடும்பத்தார் முதல் கொண்டு எல்லாருமே என்னைய கேலி கிண்டல் பண்ண நாட்கள் அநேகம் இருக்கு. எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, போய் டாக்டரை பாரு, போய் செக் பண்ணு, உனக்கு வேற ஏதாவது இருக்கும், உனக்கு கேன்சர் இருக்கும், உனக்கு டிபி இருக்கும் அப்படின்னு தைராய்டு இருக்கும் அப்படின்ட்டு எத்தனையோ என்னுடைய குடும்பத்தாரை எனக்கு அந்த சூழ்நிலையில கைவிட்ட நாள் எனக்கு இருக்கு. அந்த நாட்களிலும் தேவன் என்னோடு கூட இருந்து எனக்கு எந்த ஒரு அந்த சோகமோ இல்லை வருத்தமோ, அவங்க என்னை இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுற காரியத்தை கூட நான் என் மனசுல நான் வச்சுக்க மாட்டேன். ஏசப்பா அவங்களோட நோஸை கட் பண்ணணும், அதுக்கு எனக்கு ஒரு குழந்தைய தாங்க, நான் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணும் போது இன்விடேஷனை கரெக்டாக அவங்களுக்கு கொண்டு போயிட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் எப்பவுமே ஜெபம் பண்ணுவேன். எப்பா எந்த நாளிலும் நீங்கள் இது வரைக்கும் என்னை வெட்கப்படுத்தாமல் வச்சுருக்கீங்க, இனிமேலும் நான் வெட்கப்படக்கூடாது, தேவன் நீங்கள் தான் என்னை தாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபித்திருந்தேன். தேவன் எனக்கு பெரிய காரியங்களை செஞ்சாங்க. ரெட்டிப்பான நன்மையை தேவன் என்னுடைய வாழ்க்கையில கட்டளையிட்டாங்க. நான் நினைச்சே பார்க்கல. ஒரு குழந்தைய தேவன்கிட்ட கேட்டேன், ஆனா மகளே நீ அழாத, 8 வருஷம் நீ காத்திருந்த, நான் உனக்கு ரெட்டிப்பாவே நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 குழந்தை ஆண் குழந்தைகளை தேவன் என்னுடைய வாழ்க்கையில கொடுத்தாங்க. அதற்காக கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். இன்னொரு காரியம், வயிற்றில் கரு தரிக்கும் பொழுது ஃபஸ்ட்டு மாதம் ஸ்கேன்லேயே சொல்லிட்டாங்க, ஒரு குழந்தை நல்லா இருக்கு, ஒரு குழந்தை நல்லா இல்லை, தலையில ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அதனால அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் சொன்னேன், 8 வருஷமா காத்திருந்து தேவன் கொடுத்த கிஃப்ட் இந்த 2 குழந்தைகளையும் அவர் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம், அவர் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கிட்டோம், ஆனா தேவன் கொடுத்த அந்த குழந்தை மேல நான் கை போட மாட்டேன். அவர் கொடுத்தாரு, அவர் கொடுக்கறதுக்கு அவருக்கு சித்தமா இருந்தா நான் வாங்கிக்கிறேன், இல்லைன்னா அவர் எடுத்துக்கட்டும், ஆனா நான் அந்த குழந்தை மேல கை வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் கிட்டேயே சொல்லிட்டு நான் வந்துட்டேன். 3வது மாசம் ஸ்கேன்லயும் சொல்லிட்டாங்க, நீ சுமக்கிறது வேஸ்ட்டு, அந்த குழந்தையினால உனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா ஒரு குழந்தை ஒரு முக்கியமா அதுக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு காரியம் மூளை தான். ஆனால் அதுவே பிரச்சனையாக இருக்கும் போது அந்த குழந்தைய நீ வளர்த்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இந்த 3 மாதம் வரைக்கும் தான் உனக்கு டைமு, அதுக்கு மேலே போச்சுன்னா அபார்ஷன் பண்ண முடியாது, நீ அபார்ஷன் பண்ணிக்குமா அப்படின்னு சொல்லி 3வது மாதம் சொன்னாங்க. அப்பவும் நான் செய்ய மாட்டேன், தேவன் எனக்கு எப்படி கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். 5வது மாதம் அதே மாதிரி தான் சொன்னாங்க, நாளைக்கு ஆப்ரேஷன். இன்னைக்கு டாக்டர் சொன்ன ஒரு வார்த்தை, நாளைக்கு உங்ககிட்ட ஒரு குழந்தை தாமா கிடைக்கும், 2 குழந்தையில ஒரு குழந்தை மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தேவனை நோக்கி அன்னைக்கு நைட்டே நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஏசப்பா, காலையில் ஆப்ரேஷன், 11 மணிக்கு ஆப்ரேஷன், 2 குழந்தையையும் இந்த 9 மாசமும் நான் சுமந்துருக்கிறேன். இந்த 2 குழந்தைகளும் நீங்க எனக்கு கொடுத்தீங்க. நான் உங்ககிட்ட ஒரு குழந்தைய தான் கேட்டேன், ஆனா நீங்க எனக்கு 2 குழந்தைய ஆசீர்வாதமா கொடுத்தீங்க. நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு என் வாழ்க்கையில பெரிய காரியத்தை செஞ்சீங்க. ஆனா டாக்டர் சொல்றாங்க, நாளைக்கு ஒன்று தான் உன் கிடைக்கும், இன்னொன்று இறந்து போயிடும்னு சொல்லிட்டாங்க. டாக்டரை நான் நம்பலை, நீரே எங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் வைத்தியரா இருக்கீங்க. இதுவரைக்கும் என்னோட பிரைன்ல அந்த ப்ளீடிங் ஆகும் பொழுது கூட டாக்டர் சொன்னது 24 ஹவர்ஸ் தான். ஆனால் நீங்கள் எனக்கு உயிரை கொடுத்து இது வரைக்கும் நடத்திருக்கீங்க, எந்த ஒரு ப்ராப்ளமும் எனக்கு வராமல் பாதுகாத்தீங்க. அதை செஞ்சவர் இதையும் என் வாழ்க்கையில செய்யுங்க, எனக்கு உயிரோட தாங்கப்பா, எனக்கு மடிப்பிச்ச தாங்க, இந்த குழந்தைய எனக்கு மடிப்பிச்ச தாங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இந்த 2 குழந்தைகளையும் உம்முடைய ஊழியத்திற்கெஞ்சே நான் ஒப்பு கொடுக்கிறேன். அது ஒன்றும் பழுதில்லாமல் இருக்கக்கூடாது, ஒரு பழுதும் இருக்கக்கூடாது. பழைய ஏற்பாட்டு காலத்துல முதல் பேரு கர்த்தருடையதுன்னு இருக்கு. ரெண்டு பேருமே எனக்கு முதற் பேரு தான். அதனால ரெண்டு பிள்ளைகளையுமே நான் உங்களுக்கே தரேன். ஒன்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு நான் வச்சுக்கிட்டு இன்னொன்று பழுதுமா இருக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். ரெண்டுமே பழுதற்று தான் எனக்கு தாங்க, ஆசீர்வாதமா தாங்க, உயிரோட தாங்கன்னு சொல்லி நான் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா என் உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு எப்படா விடியும், என்னை ஆப்ரேஷன் தேட்டருக்கு கூட்டின்னு போயிட்டு குழந்தை எடுக்கும் போது என்ன பதில் சொல்வாங்க அப்படின்னு சொல்லி காத்து கொண்டு இருந்தேன். தேவன் பெரிய காரியத்தை செஞ்சாங்க. ஆப்ரேஷன் தேட்டரில் எனக்கு நினைவு இருந்துச்சு, மரத்து போன ஊசி தான் போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தைய தூக்கி காட்டினாங்க, நான்சி உனக்கு ஆம்பளை பிள்ளைன்ட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா ரெண்டாவதும் எனக்கு உயிரோட தாங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணேன். ரெண்டாவது குழந்தையும் தூக்கி காட்டினாங்க, உயிரோட காட்டினாங்க. நான்சி உனக்கு ரெண்டாவது குழந்தையும் ஆம்பளை பிள்ளை, ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. அந்த ரெண்டு குழந்தையுமே NICUல வச்சிருந்தாங்க. ஃபுல் செக்கப் பண்ணாங்க. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல் செக்கப் ரெண்டு குழந்தைக்குமே பண்ணாங்க. அவங்களால அது என்ன ப்ராப்ளம் சொல்லிட்டே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தேவனுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செஞ்சாங்க. தேவன் இரண்டு பிள்ளைகளையும் எனக்கு ஆசீர்வாதமா உயிரோட கொடுத்தாங்க. அதற்காக கர்த்தருக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகிறேன்.
இந்த அம்மாவுக்கு அற்புதத்தை செய்தவர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்வார். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணினவர் அன்பு பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இதெல்லாம் மனுஷன் செய்யல, கர்த்தரையே செய்திருக்கிறீர். அன்பு மகள் நான்சியினுடைய சாட்சியை கேட்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Thank you. God bless you. இதில் எல்லாத்துலேயும் அவருடைய ஹஸ்பண்ட் கணவனுக்கு கணவனாக, தகப்பனுக்கு தகப்பனாக, பிள்ளை கூட நின்று எல்லாத்தையும் சகிச்சு ஒரு நல்ல கணவனாய் கர்த்தர் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. Thank you. God bless you.